அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இப்போ நம்ம வந்து நேற்று ஸ்டடி பிளான் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பிஜிடிஆர்பிக்கு, pgtrb 2025 2026க்கு எப்படி வந்து நம்ம 75 டேஸில் 10 யூனிட் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இன்கேஸ் உங்களுக்கு அதிகமான யூனிட் இருக்கிற பட்சத்தில் இன்னும் ஒரு 15 டேஸ் எடுத்துகிட்டு இன்னொரு 15ஓ 13ஓ 30யோ எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு 90 டேஸ்க்குள்ளே உங்களுடைய ஹோல் சிலபஸையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான நீங்கள் வந்து முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சரிங்களா? இப்போ வந்து நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி ஒரு 7 டேஸ் நம்ம வந்து படிக்கணும், நியூவாக படிக்கணும். அதே மாதிரி நேற்று வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இப்போ 15 டேஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதை வந்து நம்ம வந்து 2 யூனிட்ஸை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு யூனிட்டில் வந்து 7 அண்ட் 5 அப்படின்னு நம்ம வந்து பிரிக்கிறோம். இன்னொரு யூனிட்டில் வந்து நம்ம வந்து 5 அண்ட் 7 டேஸ் அப்படியா நம்ம வந்து பிரிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு இதில் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 13 டேஸ் வந்து போயிடும் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற மிச்சம் நம்ம கையில் இருக்கிறது மொத்தமாகவே நம்ம கையில் ஒரு 2 டேஸ் தான் நம்மளுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த 2 டேஸில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, 2 யூனிட்ஸை வந்து நம்ம ரிவிஷனும் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து டெஸ்ட்டு வந்து நம்ம எழுதி பார்க்கணும். ஓகேவா? டெஸ்ட்டுக்கு வந்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் வந்து நம்ம டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம தேடலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ரிவிஷன் எப்படி பண்ணலாம். அதாவது இந்த ஷார்ட் டைம் உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஷார்ட் ரிவிஷன் தான். ஓகேவா? இது வந்து ஒரு ஃபுல் டேர்ம், ஒரு ஃபுல்லாக ரிவிஷன் கிடையாது, ஜஸ்ட் அ ஷார்ட் ரிவிஷன். அதாவது நீங்கள் இப்போ புதுசாக படிச்சிருக்கீங்க இல்லையா, அது இந்த புதுசாக படித்தது எல்லாமே மறக்காமல் இருக்கணும். அதுக்கான ஒரு குட்டி ரிவிஷன் தான். அதாவது நியூவாக படித்த எல்லாமே வந்து நம்ம மறக்கக்கூடாது. அதே மாதிரி ப்ளஸ் ஓல்டு ஒன் அது வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாவே தெளிவாக மைண்டில் செட் ஆகணும். இதுதான் நம்ம வந்து இதோட அல்டிமேட் எய்ம். இந்த 2 டேஸில் வந்து நம்ம எப்படி வந்து ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து எடுத்தோடனே நம்ம எல்லா யூனிட்டையும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ரெஃபரன்ஸ் புக்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ் புக்கை வந்து தேடி எடுத்துருவோம். அதில் இருக்கிற டாபிக்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? அதில் இருக்கிற டாபிக்ஸை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அதை வந்து படிப்போம். ஓகேவா? அது மாதிரி தான் பண்ணுவோம். சரி, இப்போ இந்த மாதிரி படிக்கும்போதே பக்கத்தில் வந்து ஒரு நோட் வச்சுக்கோங்க. ஒரு நோட் வந்து வச்சுட்டு அதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டாபிக் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் எடுக்கிற யூனிட்டில் என்ன டாப்பிக்கோ, அந்த ஓல்டாக இருந்தாலும் சரி நியூவாக இருந்தாலும் சரி. சரிங்களா? இப்போ வந்து போட்டாச்சு. இப்போ டாபிக் போட்டதுக்கப்புறம் அதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 to maximum 5 இதுக்குள்ளே தாங்க இருக்கணும். இந்த 1 to 5 வந்து ஒரு பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் என்னென்ன நம்மளுக்கு வந்து நோட் பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ ஒரு டாபிக் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு டாபிக் இருக்குது, அதை வந்து நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னா அந்த டாபிக் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. எந்த யூனிட் அப்படிங்கிறத நம்ம வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதில் ஃபஸ்ட்டு டெஃபனிஷன் இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஸோ அது அந்த டாப்பிக்குடைய டெஃபனிஷன் என்ன, அதில் வந்து ஒரு கீவேர்டு இருக்கும். ஓகேவா? இந்த கீவேர்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதைத்தான் வந்து இந்த டெஃபனிஷன் ஃபுல்லாகவே கேட்டு அந்த ஒரு கேப் விட்டு தான் நம்மளுக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா கொஸ்டினாக வந்து அவங்க கேட்பாங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு ஃபஸ்ட் பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. அந்த டெஃபனிஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த டெஃபனிஷன் ஃபுல்லாக நீங்கள் எழுத தேவையில்லை, டெஃபனிஷனில் இருக்கிற கீவேர்டு மட்டும் எழுதுனா போதும். அல்லது நீங்கள் வந்து டெஃபனிஷன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாலும் சரி. ஓகேவா? இது ஏன் டெஃபனிஷன் போடணும், இல்லை அந்த கீவேர்டு வந்து எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஏன் எழுதணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து சயின்ஸ் குரூப் இல்லை மேக்ஸ் மேஜர் எப்படி எந்த மேஜராக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து நீங்கள் சயின்ஸ் மேக்ஸ் மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்ஸ் இருக்கும். ஓகேவா? சம்ஸ் இருக்கும். அதில் என்ன இருக்கும் அப்படின்னா முக்கியமான வந்து ஃபார்முலாஸ் வந்து இருக்கும். ஓகேவா? முக்கியமான ஃபார்முலா இருக்கும். இந்த ஃபார்முலாவை போட்டால் தான் இந்த டாப்பிக்கை வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா கிளியர் பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து ஒரு ஃபார்முலா ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலாஸில் இருக்கிற டேர்ம்ஸ் வந்து என்னென்ன, அந்த டேர்ம்ஸ் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ கீவேர்டு அந்த டெஃபனிஷன், அதுக்கப்புறம் சம் இருந்தால் சம் ஃபுல்லாக எழுத தேவையில்லை, அதோடைய ஃபார்முலாவை மட்டும் நம்ம எழுதுனாவே போதும். ஓகேவா? அதுக்கப்புறம் அதில் இருக்கிற ஏதாவது இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் இருந்துச்சுன்னா, இப்போ வந்து சிலது வந்து டைரக்ட்லி ப்ரொபோஷ்னலாக இருக்கும், இல்லாது இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷ்னல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. தமிழ் மேஜர் இங்கிலீஷ் மேஜராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீவேர்ட்ஸ் தாங்க, உங்களுக்கு எல்லாமே வந்து கீவேர்ட்ஸ் தான். ஓகேவா? அதனால நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த வரியும் இல்லை, உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் வந்து முக்கியமாக வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய கன்க்ளூஷன் என்ன, அது இந்த டாபிக் வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்ல வருதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு லாஸ்ட்டாக அந்த ஒரு பாயிண்ட் முடியும் இல்லையா, அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம கண்டிப்பாக எழுதிக்கணும். புரியுதுங்களா? இப்போ அந்த பாயிண்ட்டை எழுதி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கையில் ஒரு டாப்பிக்கு நம்மளுக்கு எத்தனை வந்து ஒரு பாயிண்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கீவேர்டு அதாவது டெஃபனிஷன் இருந்தால் நம்மளுக்கு கீவேர்டு இருக்கும். இல்லை முக்கியமான 4-5 கீவேர்டு இருந்துச்சுன்னா அது கூட நம்ம எடுத்துக்கலாம். 4மே கீவேர்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம் தியரி பார்ட் வரும்போது. சரிங்களா? இல்லை உங்களுக்கு சம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஃபார்முலா இருக்கும். அதுக்கப்புறம் அதில் அந்த ஃபார்முலாவில் என்ன வந்து நம்மளுக்கு அப்ளை பண்ண போகிறோம், உள்ளே வந்து என்னென்ன டேர்ம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக நம்மளுக்கு ஃபைனலாக கன்க்ளூஷன். இது மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் கையில் ஒரு டாபிக் அப்படிங்கிறம்போது உங்கள் கையில் ஒரு 4 to, அதாவது மேக்ஸிமம் உங்கள் கையில் வந்து 1 to 5 1 to 5 பாயிண்ட்ஸ்குள்ளே தான் நம்மளுக்கு ஒரு டாப்பிக்கில் இருக்கணும். புரியுதுங்களா? இந்த மாதிரியே நீங்கள் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எது இம்பார்ட்டண்ட்டாக தோணுதோ அது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜஸ்ட்டு ஒரு 3 to 4 பாயிண்ட்ஸாக மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு 4 to 3 to 4 அல்லது 4 to 5, okay, maximum 5 பாயிண்ட்டுக்கு மேலே எழுத வேணாம். ஸோ 5 பாயிண்ட்டுக்குள்ளே அடக்கிடுங்க இந்த ஒரு டாப்பிக்கை. இதே மாதிரி அந்த யூனிட் ஃபுல்லாக இருக்கிற நியூ சிலபஸில் இருக்கிறது, அதே மாதிரி வந்து நியூ சிலபஸில் இருக்கிறது, அப்புறம் வந்து ஓல்டு சிலபஸில் இருக்கிறது, இது எல்லாமே வந்து இதே மாதிரியே எல்லாத்துக்குமே நியூக்கும் சரி ஓல்டுக்கும் சரி இதே மாதிரி டாபிக் வைஸ் நம்ம பிரித்து அதில் வந்து நம்ம இந்த மாதிரி கீ பாயிண்ட்ஸை நம்ம வந்து எழுதி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எழுதி வச்சுக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு யூனிட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்கள் கையில் அந்த நோட்டில் ஒரு யூனிட்டுக்கு மொத்தமாகவே நீங்கள் எத்தனை பேஜஸ் வந்து கவர் பண்ணியிருக்கணும் அப்படின்னா, வெறும் 2 பேஜஸ் அல்லது 3 பேஜஸ். இந்த 2 to 3 பேஜுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுல் யூனிட்டையும் நம்ம வந்து கவர் பண்ணிடணும். டாபிக் வைஸ் வந்து நம்ம கவர் பண்ணிடணும். ஒரு டாபிக் போடுறோம், அதில் வந்து ஒரு 3 to 4 point, ஓகேங்களா? ஸோ பாயிண்ட்ஸ் வந்து நம்ம போட்டு வச்சுக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு வச்சிங்கன்னா ஒரு 2 to 3 pages, ஓகேங்களா? 2 to 3 பேஜஸ்க்குள்ளேயே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு யூனிட் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கவர் ஆகிடும். இந்த மாதிரி கவர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எடுத்து வச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை படிக்கும்போது இது வந்து நம்மளுக்கு டைம் ஆகும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்காதீங்க. ஜஸ்ட் இன்றைக்கி ஒரு டாபிக் படிக்கிறீங்க, ஓகே, அந்த டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து எதெல்லாம் வந்து முக்கியம்னு தோணுது அதை வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஜஸ்ட் நோட் தான் இது, வந்து ஃபுல்லாக உட்காந்து நோட்ஸ் எடுக்கிறது கிடையாது. ஜஸ்ட் நோட் அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம வந்து பார்த்துக்கணும், புரியுதுங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த டெஃபனிஷன் அப்படிங்கிறத, இதை வந்து இதில் இருக்கிற கீவேர்டு அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி நம்ம எழுதிக்கணும், கீவேர்டு மட்டும் எழுதிக்கணும், அல்லது டெஃபனிஷன் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம எழுதிக்கணும். இதை ரிவிஷன் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் எல்லாமே எழுதிட்டீங்க, ஓகே, நீங்கள் வந்து ஒரு யூனிட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, ஒரு யூனிட் வந்து ஃபுல் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த யூனிட்டுடைய அந்த 2 பேஜ் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அந்த டாபிக் வந்து பாருங்கள். ஸோ அந்த டாபிக் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறம்போது அந்த டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதின பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். இதுதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு எழுதின இந்த டாப்பிக்கில் வந்து ஒரு 4 பாயிண்ட்ஸ் நான் எழுதினேன் அல்லது ஒரு 3 பாயிண்ட்ஸ் எழுதினேன், இல்லை டெஃபனிஷன் வரும்ல, இதில் வந்து ஃபார்முலா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஞாபகம் வரும், ஓகேவா? அது ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி ரிவிஷன் இந்த டாப்பிக்கில் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட் பாயிண்டில் வந்து டெஃபனிஷன் அப்படின்னு போட்டிருக்கீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த கீவேர்டை வந்து நீங்கள் பார்க்காம கூட நீங்கள் வந்து இந்த டாப்பிக்கில் டெஃபனிஷன் வரும் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த டெஃபனிஷனில் என்ன ஒரு முக்கியமான இந்த டாபிக் வந்து என்ன சொல்ல வருது, என்ன முக்கியமான பாயிண்ட் இந்த டாப்பிக்கில் அப்படிங்கிறத நீங்கள் வந்து திங்க் பண்ணுங்கள். திங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே எழுதியிருக்கிற கீவேர்டு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், ஓகேவா? அதே மாதிரி இந்த ஃபார்முலா அப்படி இது இந்த டாப்பிக்கு என்ன ஃபார்முலா வரும் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு யூனிட்டை ஒரு நாளில் நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒன் டேயில் வந்து ஒன் யூனிட் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஒன் டேலையே கூட தேவையில்லை, நீங்கள் வந்து ஆஃப் டேலையே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆஃப் டேயில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஏன்னா நம்ம எழுதி வச்சிருக்கிறது எவ்வளோ, நீங்களே சொல்லுங்கள், நம்ம எழுதி வச்சிருக்கிறது எவ்வளோ பேஜஸ்? ஒரு யூனிட்க்கு நம்ம எவ்வளோ எழுதி வச்சுருக்கோம்? வெறும் 2 பேஜஸ் தாங்க எழுதி வச்சுருக்கோம். இந்த 2 பேஜஸை நம்ம இந்த மாதிரி ரிவிஷன் டாபிக் வைஸாக நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஆஃப் டேவே இருந்தால் ரொம்ப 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 அதிகம், அதுவே போதும். ஒரு 2 ஹவர்ஸ் உட்காந்திங்கன்னாவே போதும், நீங்கள் அழகாக ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம படிக்கும்போதே வந்து சைடில் ஒரு நோட் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. டாபிக் வை டாபிக் அப்படி போட்டுட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து அதுக்குன்னு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்லேயே ஒரு பேஜ் ஃபுல்லாக நம்ம வந்து எழுதக்கூடாது. ஒரு பேஜ் ஃபுல்லாகவே எழுதக்கூடாது. ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னா அதில் மேக்ஸிமம் 4 பாயிண்ட்ஸ் இல்லது 5 பாயிண்ட்ஸ் அவ்வளோதான் நாங்கள் எழுதணும். அவ்வளோதான் நம்ம வந்து எழுதிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து இது எல்லாமே வந்து ஒரே நோட்லேயே பண்ணுங்கள். ஒரு நோட் போட்டுக்கோங்க. அதுலேயே வந்து நீங்கள் 10 யூனிட்ஸ் வந்து அது பழைய நோட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் பின்னாடி பக்கம் எழுதுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து ஒரு புது நோட் நான் இதுக்காக ஒரு சின்ன நோட் போடுறேன், ஒரு 80 பேஜஸ் வந்து நோட் போடுறேன் அப்படின்னாலும் நீங்கள் சரி, ஓகேவா? இந்த 10 யூனிட்ஸை வந்து ஒரே நோட்லேயே எழுதுங்க. ஒரே நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நம்ம எக்ஸாமுக்கு வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்ருப்போம் இல்லையா? அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ஷார்ட் ரிவிஷன் பண்ண மாட்டோம். இப்போ நான் சொன்னதையே வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த நான் டெஃபனிஷன் அப்படின்னா அந்த டெஃபனிஷன் ஃபுல்லாகவே எடுத்து படிப்போம். அதே மாதிரி ஃபார்முலா அப்படின்னா டெஃபனிஷன் ஃபுல்லாகவே படிப்போம். அதே மாதிரி ஃபார்முலா அப்படிங்கிறத ஃபுல்லாகவே வந்து நம்ம படிப்போம். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தான் நம்ம படிப்போம். எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு லாங் டேர்ம் ரிவிஷன் அப்போது, ஓகேங்களா? லாங் டேர்ம் ரிவிஷன் அப்போ நம்ம வந்து ஃபுல்லாக தான் படிப்போம். ஓகேவா? ஆனால் இப்போ வந்து நம்ம பண்ணுறது என்ன அப்படின்னா, ஒரு ஆஃப் டேயில் பண்ணுறது வந்து நம்ம ஷார்ட் ரிவிஷன். அப்படி நம்ம வந்து லாங் டேர்ம் ரிவிஷன் பண்ணும்போது நம்ம பண்ணதுக்கு அப்புறமா கூட எக்ஸாமுக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது. எக்ஸாமுக்கு ப்ரீவியஸ் டே, ஓகேவா? எக்ஸாமுக்கு ப்ரீவியஸ் டேயில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த 10 யூனிட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த யூனிட் 10 யூனிட்ஸோடைய இந்த ஷார்ட் நோட்ஸ், அதாவது ஷார்ட் ரிவிஷன் நோட்ஸ் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்து ஒரு கிளான்ஸ் நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 10 யூனிட்ஸில் இருக்கிற எல்லா டாப்பிக்குக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அழகாக நம்ம ஒரு பாயிண்ட் டு ஒரு 4 பாயிண்ட்ஸ் வரைக்கும் நம்ம இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சுருக்கோம். சரியா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இந்த ஷார்ட் ரிவிஷனுக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸாமுக்கு போகும்போது கூட நீங்கள் அதை வந்து முன்னாடி டேயில் ஒரு 10 யூனிட்ஸும் வந்து ஒரே நாளில் வந்து நம்ம எடுத்து பார்க்கணும், என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரிவிஷன் அது மைண்டுக்கு வந்து கொண்டு வரணும். அப்படிங்கிறம்போது எந்த வித பதட்டமும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக இந்த இந்த நோட்டை எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு போதும். ஓகேங்களா? இப்போ புரியுதா? இந்த மாதிரி தான் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷனை வந்து நம்ம பண்ணணும். இப்போதைக்கு நான் சொன்னது அப்படிங்கிறது ஷார்ட் ரிவிஷன் தான். ஓகேவா? ஷார்ட் ரிவிஷன் இதை வந்து நம்ம வந்து ஹாஃப் அ டேயில் பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப்டர் 75 டேஸ்க்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபுல்லாகவே நம்ம மறுபடியும் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணுவோம். அது வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரிவிஷன் 1 அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். அடுத்தது ரிவிஷன் 2 அப்படின்னு எடுத்துக்குவோம். இந்த ரிவிஷன் வந்து லாங் டேர்ம் ரிவிஷன். இது என்ன ரிவிஷன் அப்படின்னா லாங் டேர்ம் ரிவிஷன். ஸோ இந்த லாங் டேர்ம் ரிவிஷனுக்கு ஒரு யூனிட்க்கு வந்து நம்ம எத்தனை நாள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 7 days அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? So 5 days to 7 days maximum வந்து 1.5 மந்த்துக்குள்ளே நம்ம வந்து இதை கவர் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு வந்து இருக்கும். அந்த மாதிரி பண்ணிட்டு அதில் நீங்கள் ஒரு ரிவிஷன் பண்ணால் கூட நீட்டாக பண்ணலாம். நீங்கள் வந்து என்ன இதுக்கே வந்து 1.5 மாதம் சொல்கிறீங்க, ஏன்னா இப்போவே வந்து 75 டேஸ்க்கு ஒரு ஸ்டடி பிளான் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் 1.5 மாதம் நம்மளுக்கு டைம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட சிம்பிளுங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கூட உங்களுக்கு 60 டேஸ் டைம் இருக்குமா, அதில் நீங்கள் 50 டேஸ் அழகாக நீங்கள் வந்து ஒரு ரிவிஷன், ஒரே ஒரு ரிவிஷன் வந்து பண்ணால் கூட அதுவே அது வந்து அல்டிமேட் ரிவிஷனாக இருக்கும், சூப்பர் ரிவிஷனாக இருக்கும். உங்களுக்கு வந்து வேறு எதுவுமே தேவையில்லை. அழகாக இப்போவே நான் சொன்ன மாதிரி நியூவாக வந்து இருக்கிற யூனிட்டெல்லாம் வந்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நியூவாக இருக்கிற யூனிட் வந்து ஒரு 7 டேஸ் டைம் எடுத்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி அதே டைமில் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு ஆஃப் டே வந்து நீங்கள் வந்து ஓல்டு யூனிட்லேயும் நம்மளுக்கு வந்து ஓல்டு யூனிட்டில் ஓல்டு கண்டென்ட் இருக்கும் இல்லையா, அப்போ ஏற்கனவே இருந்த கண்டென்ட் அதையும் நீங்கள் ஒரு யூனிட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரிவிஷன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம வந்து டெஸ்ட்டு வந்து எப்படி வந்து எந்தெந்த சோர்சஸ்லலாம் நம்ம வந்து சாலிடான ஒரு கன்சிஸ்டன்ஸான ஒரு கொஸ்டின் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் புக்கில் இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து அப்படியே வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. ஓகேவா? எக்ஸாமில் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமில் நம்மளுக்கு வந்து நெட்டிலேருந்து வந்து நெட்லேருந்து நம்மளுக்கு எடுக்கிற சோர்ஸ்லேருந்து நம்மளுக்கு போட மாட்டாங்க. கொஸ்டின் வந்து கூகுள்லேருந்தோ இல்லை நெட்லேருந்தோ எடுத்து போட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான கொஸ்டின் தான் நம்மளுக்கு வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம எந்தெந்த சோர்ஸ் மூலமாக நம்மளுக்கு வந்து நம்ம தகுந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், எப்படி வந்து நாமளே வந்து சுயமாக டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து எல்லா கோச்சிங் சென்டர்லேயும் வந்து ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க இப்போது. அதில் வந்து சேரலாமா, அதோடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலியில் யாராவது PGTRB படித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி எந்த எக்ஸாமுக்கு வந்து இந்த மாதிரி படிக்கிறாங்க அப்படின்னாங்க, இப்போ வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் TRB இதுக்கெல்லாமே கூட இந்த மாதிரி ரிவிஷன் மெத்தட் வந்து நம்ம எடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறது. ஒரு ஐயோ நம்ம படிக்கிறதே எடுத்து வச்சு படிக்கிறோமே ஐயோ டைம் ஆகுமே அப்படின்னுங்கிற மாதிரி உங்களுக்கு மைண்ட் செட் வராது. சும்மா ஒரு யூனிட் வந்து ஒரு 2 பேஜஸ் தானே, ஜாலியாக படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு ஒரு என்னங்கிறது தானே எடுத்து பார்க்க போகிறோம், அவ்வளோதான் நம்ம ரிவிஷன் பண்ண வேண்டியது. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மொத்தமாக சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் வந்து இந்த நோட் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு அதை விட வந்து ஈஸியாகவே உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேவா? மறக்காமல் வந்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணிங்கன்னா அதில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதையும் நம்ம வந்து டச் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you to all.